இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு திருமாவளவன் வந்து துரோகத்தின் முழு உருவம் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு என்னன்னா, சிதம்பரம் தொகுதியில் நிறைய இடத்துல இரட்டை கொலை முறை இருக்குது, சிதம்பரத்தில் மட்டும்தான் இருக்கா இரட்டை கொலை முறை? ஃபஸ்ட்டு இந்தியா முழுக்க இருக்குது, தமிழ்நாடு முழுக்க இருக்குது இரட்டை கொலை முறை, அதெல்லாம் ஒழிக்கணும், ஓகேவா? ஐயா நீ பேசு, திருமாவளவன் மட்டும்தான் பேசணுமா? நீ அவருக்கு எதிராக அரசியல் தான் பேசுகிற. நீ ஆதரிக்கிற ஆர்எஸ்எஸ் இயக்கமோ இல்லை நாம் தமிழ் இயக்கமோ இல்லை ஏடிஎம்கேவோ இதை பேசட்டும், ஏன் திருமாவளவன் மட்டும் தான் பேசணுமா? சரி, அவர் அந்த அரசியலை பேசி தான் மேலே வந்தார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க, ரைட்டு தான். அது முதல்ல புகையணும், புகையாமல் போயிட்டு அதில் போய் அரசியலே பேச முடியாது. யாராவது ஒருத்தன் அங்கே எதிர்த்து கேட்டு அது ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் தான் அதை பற்றி பேச முடியும். அதிகாரியே அப்படி தான் பண்ணுறாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆனால் தான் அதிகாரி போய் அதெல்லாம் செக் பண்ணுவாங்க, ஆய்வு பண்ணுவாங்க. எடுத்த வகத்துக்கு போயிடுவாங்களா அங்கே அதிகாரிலாம்? அப்படி பண்ணுறது நான் நடக்கவே இல்லை ஒட்டுமொத்தமாக தீண்டாமையே, அதாவது இரட்டை கொலை முறையே அப்படி சொல்லல, நடக்குது. இந்தியா முழுக்க இருக்குது, தமிழ்நாடு முழுக்க இருக்குது, சிதம்பரத்தில் மட்டும்தான் இருக்குன்னு ஒரு கார்னர் பண்ணுறீங்களா, அது எதுக்காக, எந்த வன்மம்? அது எங்களுக்கு புரியுது. பட்டியலின இளைஞர்கள் ஒரு 10 இளைஞராக மாறுவாங்களா உங்கள் பேச்சை பார்த்தா? அவன் Admk பக்கமோ இல்லை ஆர்எஸ்எஸ் பக்கமோ இல்லை நாம் தமிழ் பக்கமோ திரும்புவான்ல, அதை திசை திருப்புற வேலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. திருமாவளவனுக்கு எதிராக இவருக்கு வந்து அக்கறை வேற Vck மேலே பார்த்துங்க. அதாவது 2 சீட்டு கொடுத்துட்டாங்க, 3 சீட்டு 4 சீட்டு தர வேண்டிய இடத்துல 2 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு ஒரு அக்கறை இவருக்கு. எத்தனை சீட்டு கொடுத்தாலும் தோக்கணும் தான் நீ நினைக்க போகிற. உனக்கு வன்மம் தான் இருக்குது, Vck தோக்கணும் அப்படிங்கிற ஒரு வன்மம் இருக்குது. ஏன்னா அங்கேருந்து உன்னை துரத்தி அடிக்கப்பட்டு நீ வந்து அனாதையாக நிற்கிறப்ப ஆர்எஸ்எஸ்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு நாம் தமிழ்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு ஏதோ பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிற சவுத்துக்கு, அப்படிங்கிறப்ப உனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது, ஒரு வன்மம் இருக்குது Vck மேலே, திருமாவளவன் மேலே, அதை கொட்டிக்கிட்டு இருக்கிற. இல்லை அக்கறை மாதிரி நடிக்கிற வேற. அந்த கூட்டணி ஒழுங்காக இருக்கிறது உனக்கு பிடிக்கல, இல்லை ஜெயிக்கிற கூட்டணி ஆக ஜெயிச்சிட்டான்னா திரும்பி அரசியலை வலுப்பட்டுருவான்ல, நம்ம வந்து வெளில வந்து கூவிட்டு இருக்கோமே. அவர் வெறுமனே அந்த தொகுதியை மட்டும் தான் கண்காணிக்கணுமா, அந்த தொகுதிக்கு மட்டும் தான் செய்யணுமா, அது மட்டும் தான் வேலையாக இருக்குது? அது மட்டும் கிடையாது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது மட்டுமே வேலை கிடையாது பார்த்துக்குங்க. அதை தாண்டி நிறைய வேலை இருக்குது. அங்கே பேசணும், ஒருத்தான விஷயத்தை அங்கே பேசணும். அங்கே பேசுகிறாரு, எது முக்கியமான விஷயத்துக்கு எல்லா விஷயத்துக்கும் பேசியிருக்காரு, குரல் கொடுத்துருக்காரு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எவ்வளோ அதிகபட்சமாக நிதி ஒதுக்குவாங்க? அதையும் ஒதுக்குன நிதியை ஒரு ரிட்டர்ன் அனுப்பிட்டார் வேற அவர் சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை நமக்கு தெரியல. சரி, அதுக்குள்ளே நம்ம போகல. அதுவும் ஒரு எதிர்நிலையில் இருக்கார். இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு நேரடி எதிரி, கொள்கை ரீதியாக நேரடி எதிரி தமிழ்நாட்டிலேருந்து இவர் தான் முதல்ல. அப்படிங்கிறப்ப அவங்க ஒதுக்குவாங்களா? இவரை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு அவங்க உதவுவாங்களா? அப்படிலாம் அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதை தாண்டி மற்ற உறுப்பினர்கள்லாம் செய்கிறாங்கன்னா அவங்க தலைவர் கிடையாது, அவங்க எல்லாமே அந்த கட்சி வேற பொறுப்பில் இருக்காங்க. இவர் தமிழ்நாடு முழுக்க கண்காணிக்கணும், அது மட்டுமே வேலை இல்லை இவருக்கு. ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தொடர்ந்து கொள்கை ரீதியாக பேசிக்கிட்டே இருக்கணும், பாராளுமன்றத்திலையும் பேசணும், பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைலாம் இருக்குது.